பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளோட புத்தாடை திருவிழா வந்து நடந்துகிட்ருக்கிறது. இதில் வந்து ரெண்டாவது நாள் வந்து இதனோட கண்டினியூ. ஆனால் நான் வந்து திருப்பியும் வந்து வீடியோ அதிகமாக ஃபுல்லானதுனால ரொம்ப பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நான் மூணாவது நாள்னு நான் மூணாவது வீடியோன்னு மட்டும் நான் போட்டுக்கலான்ட்டு. இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இவங்களுக்கு வந்து கண் ரொம்ப பிளைண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை சுத்தமாக இல்லை. இவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோன்னே அவ்வளோ ஒரு ரொம்ப ஹாப்பி இவங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து நம்ம ரிலேட்டிவ் தான். இதோட இன்னொரு முக்கியமான ஒரே ஒரு சப்ஜெஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக நான் வந்து இது எல்லாமே வீடியோ போடலை நிச்சயமாலுமே. இப்போ வந்து நாம் வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ பார்க்குற பீப்புள்ஸு பாப்புலேஷன் எல்லாருமே யாராவது ஒருத்தர் அவங்க ஏரியாவில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு பேனா பென்சில் வந்து கிஃப்டாக கொடுத்தா கூட நான் வந்து வின் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அந்த ஒரு ஃபீலுக்காகத்தான். அதே சமயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கலாம், எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் தர்மம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் தயவு செஞ்சு அதை அந்த அந்த பாதையில் போய் பாருங்கள். அந்த பாதை ரொம்ப பெரிய, ரொம்ப நீளமான பாதை. அது நான் ஸ்டாப்பாக தான் இருக்கும். அந்த பாதையில் நான் ட்ராவல் பண்ணுறேன். நீங்களும் பண்ணுனீங்க அப்படின்னா உண்மையிலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அந்த இடத்துல அந்த ரோட்டில் நீங்கள் நடந்து பாருங்கள். அந்த பாதையில் நீங்கள் வந்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பாதையை நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தர்மத்தின் அடிப்படையில் நீங்கள் போய் பாருங்கள். இதெல்லாமே வந்து சொல்ல வார்த்தைகளே வேண்டியதில்லை. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வந்து வீடியோ தான் பார்த்துட்ருக்குறீங்க. வியூவை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். ஒவ்வொரு வீடியோலேயும் நான் வந்து ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் சரியாக சொல்கிறேனா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தவறாக இருந்தாலும் தயவு செஞ்சு சுட்டி காட்டுங்க. என்னோடய ஃபேமிலியில் வந்து நான் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனா, க்ளீன் போர்டு அதுதான். ஏன்னா வாழ்க்கையே வந்து வெறுமையாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு என்னோடய ஃபீலு. அதையும் வந்து தாண்டி தான் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ஓவர் பெயினு, ஓவர் மைண்ட் செட்டில் வந்து ரிலாக்ஸேஷனே ஆக முடியாத ஒரு மனித ஜென்மம் தான் நான். ஆனால் அதையும் தாண்டி இதில் எல்லாமே ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது, பண்ணலாம் அப்படிங்கிறது அப்பா வந்து அந்த பாதையில் போயிட்டுருக்கிறாரு அப்படிங்கும்போது அதே பாதையில் நாமளும் போகலாம், போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வழியில் நானும் வந்து கால் தடம் பதித்தேன். ஆனால் பதித்த கால் தடம் வந்து அழியாமல் அது வந்து போல்டாயிடுச்சு. அதுதான் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இப்போ வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபேமிலி சைடு அப்படிங்கிறது க்ளீன் போர்டு கிடையாது. அது ஃபுல் போர்டு ஃபுல்லாக லெட்டர்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் ஆகுது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 2000 சம்திங். அப்போ 2000 பேர் என்னோடய ஃபேமிலி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்குது. அதே சமயம் இப்போ பப்ளிக்லேயும் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் எல்லாருமே வந்து ஒரு ஸ்மைல் ஃபேஸாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போகிறது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. அப்போ அவங்களும் நம்ம ஃபேமிலி தானே, அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படிங்கும்போது எனக்கு அந்த வெறுமை, தனிமை இதெல்லாமே வந்து தூக்கி தூரமாக ஒரு தண்ணிக்குள்ளே வீசின மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதெல்லாமே வந்து ஒரு நிறைவான ஒரு மன நிறைவான ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து அந்த பேக்ரவுண்டு ஏற்படுத்தி எனக்கு கொடுக்குது. அது வந்து கொஞ்சம் ரொம்ப உண்மையிலுமே ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ஹாப்பியை நான் வந்து என்ஜாய் பண்ணுறேன் அப்படிங்கிறது உண்மையிலுமே திருப்தியாகவும் இருக்குது. இப்போ இந்த திருப்தி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மன நிறைவை நிச்சயமாக கொடுக்குது. இந்த மாதிரி எல்லாமே வந்து எல்லா வீடியோஸையும் வந்து அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை வந்து நெகட்டிவ் தாட்டாகவோ அல்லது தவறான ஒரு கருத்துக்காகவோ அல்லது ஒரு நெகட்டிவ், அதாவது ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனம் நமக்கு வேண்டாம். இவங்க எல்லாருமே வந்து நம்ம ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு யதார்த்தமாக தான் கண்டிப்பாக எடுத்துக்க வேணும். அதே சமயம் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் வந்து நீங்கள் ஒரு மனுஷங்களாக பார்க்க வேணும். யாரையுமே வந்து ஒரு துச்சமாக நினைக்காதீங்க. அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஸ்பெஷல் ஹியூமனாக நினைங்க. அவங்க வந்து லைஃப்பில் வந்து ஒரு ஸ்பெஷல் பீப்புள் அந்த மாதிரி நினைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நடக்க முடியாது அப்படிங்கும்போது அவங்கள நீங்கள் தொடுதல் தொட்டு அவங்கள வந்து கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் இந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு கொஞ்சம் நகர்வுக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த கைகள் வந்து தயவு செஞ்சு அழுக்காகுதுன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அந்த கைகளுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட கைகளை நீங்கள் அவங்கள வந்து அந்த இடத்துலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்து சோப்பு போட்டு கூட கை கழுவிக்கோங்க. அவங்கள தயவு செஞ்சு ஒரு அசிங்கமாக நினச்சிட்டு அல்லது அவங்கள வந்து ஒரு கேவலமாக நினச்சிட்டு அவங்கள தொடாமல் இருக்கிறதோ, அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்களோட கீழே தரையில் கையை ஊனி தான் சில பேர் நடக்க வேணும் இல்லையா? அந்த மாதிரி நடக்கிறச்ச நீங்கள் வந்து தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலும் நான் சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எச்சிலை வந்து தயவு செஞ்சு துப்பாதீங்க. பப்ளிக்கில் துப்புனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கால் இல்லாதவங்க கையை ஊனி தான் வருவாங்க. அப்போ தார் ரோடு அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, பப்ளிக் பிளேஸ் பஸ் ஸ்டாண்டு, அவங்க வந்து கையை ஊனி போய் தான் அடுத்த பஸ்ஸுக்கு நம்ம ஏறி ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து எச்சில் துப்புனீங்க அப்படின்னா அந்த எச்சில் மேலே தான் அவங்க கையை வச்சு நடந்தாகணும். அது ரொம்ப ரொம்ப பாவம் இல்லையா? தயவு செஞ்சு உங்களுக்கு எச்சில் எல்லாம் வந்தாலோ அல்லது பாக்கு வெத்தலை போட்டுட்டு துப்புறவங்களா இருந்தாலோ அல்லது பாக்கு மட்டும் போட்டு துப்புறவங்களா இருந்தாலோ சளி வந்தாலோ தயவு செஞ்சு மண்ணில் துப்பி அதை மண்ணை போட்டு தயவு செஞ்சு மூடுங்க. இதுதான் என்னோடய தாழ்மையான கருத்து. இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இது நிறைய நோய் தொற்றை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதுலேயும் நம்ம நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தொற்று வர்றது வீட்டுக்கு போனோடனே கை கால் அலம்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ண வேணும்? அதில் தான் கை வச்சு நடந்தாகணும். அதே கை வச்சு நடந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி கிடைக்காத இடம் அதுலேயே வந்து ரொம்ப நேரம் கை கழுவ முடியாத ஒரு சூழ்நிலையாகும். அந்த மாதிரி கை கழுவ முடியாத பட்சத்தில் அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரமாவது அதே கை கால் கழுவாமல் அப்படியே இருக்கிற ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இன்னுமே நோய் தொற்று ஆகும். அதனால் தயவு செஞ்சு பப்ளிக் பிளேஸில் எச்சில் மட்டும் துப்பாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் நிச்சயமாக என்னோடய வார்த்தையை கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எனக்கு முழுமையான, அதாவது 99% எனக்கு நம்பிக்கை இருக்குது. பப்ளிக் பிளேஸில் தயவு செஞ்சு காரி உமிழவே வேண்டாம். நீங்கள் வந்து மண்ணில் துப்பிட்டு நீங்கள் மண்ணை போட்டு கொஞ்சம் மூடிடுங்க, அவ்வளோதான். அது நீங்கள் செப்பல்லையே லேசாக மண்ணை இப்படி லேசாக நீங்கள் மூவ் பண்ணிங்கனாலே அது மண் வந்து க்ளோஸ் ஆகிக்கும். அந்த மாதிரி இருக்கிறச்ச உங்களுக்கு வந்து நோய் தொற்று நம்மளுக்கும் வராது, நம்மளை சார்ந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அல்லது அந்த நம்ம இடத்த வந்து கிராஸ் பண்ணுறவங்களுக்கும் நிச்சயமாக அது தொற்று ஏற்படுத்தாது.
அந்த காரியத்தை தயவு செஞ்சு நல்லபடியாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் நம்ம ப்ரெசென்ட் பண்ணோம் ட்ரெஸ்ஸு. இவங்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. இவங்கள வந்து நம்ம லாஸ்ட் இயரும் பார்த்தோம், இப்போவும் வந்து நம்ம பார்த்துட்டு இவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்போ வருவீங்க அப்படின்னு இவங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க. ஆக்சுவலி இவங்க வந்து ரெண்டு நிலவெல்லாம் தாண்டவே முடியாது. இப்போ வந்து இவங்களுக்கு நம்ம டோர் டெலிவரி பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நாம் வந்து போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு சந்தோஷம். எப்படா பொங்கல் வரும், எப்படா இவங்க வருவாங்க, எப்படா புது ட்ரெஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆவலாக ஒரு குழந்தைங்க மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கிறது தான் இவங்களோட லைஃபு. இந்த லைஃப்குள்ளே நாமளும் நுழைஞ்சிட்டோம் இல்லையா? இனி நம்ம சும்மா இருக்க முடியுமா? நம்மளும் அவங்களோட சேர்ந்து ஹாப்பியாக இருப்போம். நம்ம பொங்கலையும் ஹாப்பியாக பொங்கலாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அதுதானே நம்ம எய்மு. இப்போ பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ ட்ராவல் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 15 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வந்து இவங்களுக்கு கொடுக்குறோம். அதுதான் வந்து பெனிஃபிட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்ரு நம்ம தாண்டி வந்து இவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறோம். இவங்களும் வந்து கொஞ்சம் முடியாதவங்க தான். இப்போ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் கொடுத்தவங்க தான் இவங்க. லாஸ்ட் இயரில் இவங்களை எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இவங்க போன உடனே ரொம்ப பாசமாக டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, வடை வாங்கிட்டு வரட்டுமா எல்லாமே கேட்டாங்க. அதே மாதிரி எல்லா பக்கமுமே விசாரிக்கிற, நலம் விசாரிக்கிற ஒரு பண்பாடு நம்ம தமிழ் பண்பாடு நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டேயும் இருக்குது. அந்த மனசு அப்படிங்கிறது அதே பெரிய விஷயந்தானே. உண்மையிலுமே எனக்கெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஃபீலையும் வந்து ஃபேமிலியோடு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த ஜெனரேஷனுங்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு இதை வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பழக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா ஹாப்பியாக அவங்களும் வந்து என்ஜாய் பண்ணி இதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு முக்கியம். அந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள ஃபாலோ பண்ண வச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயங்களை நிறைய கற்றுக் கொடுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ பசுமையுடன் செய்கிற வேலை நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பி பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னோட happy Pongal. Thank you for வாட்சிங்.